பிற்கால பாண்டியர்களின் அரசு அதிகாரிகள், அதாவது எந்த ஒரு அரசாக இருக்கட்டும், அரசர் வந்து பார்த்தீங்கன்னா ஆணை பிறப்பிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அரசரை நேரடியாக போய் இதையெல்லாம் பண்ணுங்க அதையெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாட்டார். அரசர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட சொல்லிடுவார், ஆணையை சொல்லிடுவார். அவங்க போய் இது அரசரின் ஆணை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்துவாங்க, சரிங்களா. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள், இந்த ராஜகுரு, அமைச்சர்களுடைய குழுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த குழுவே இருக்கும். அவங்களுக்கு கீழே வருங்க, இவங்களுக்கு கீழே இவங்க, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா செய்வாங்க. அந்த குழுக்களை பற்றி பார்க்க போகிறோம், அந்த அரசு அதிகாரிகளை பற்றி பார்க்க போகிறோம். பாண்டியர் காலத்தில் அந்த அரசு அதிகாரிகளுக்கு என்னென்ன பெயர் இருந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதிகாரிகளின் குழு ஒன்று அரசரின் ஆணைகளை நடைமுறைப்படுத்தியது. பிரதம மந்திரி, உத்தர மந்திரி என அழைக்கப்பட்டார். பிரதம மந்திரி, உத்தர மந்திரி அப்படின்னா என்ன? உத்தரவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதான் உத்தர மந்திரி அப்படின்னு அழைக்கப்பட்டார். முக்கிய வரலாற்று ஆளுமைகளான மாணிக்க வாசகர், குலச்சிறையார், மாறன்காரி ஆகியோர் அமைச்சர்களாக பணியாற்றியிருக்காங்க. இந்த பிரதம மந்திரி, உத்தர மந்திரி அப்படின்னு அழைக்கப்பட்டாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. யார் யாருன்னு முக்கியமான சில பேர்களை சொல்லியிருக்காங்க பாருங்க. முக்கிய வரலாற்று ஆளுமைகளான மாணிக்க வாசகர், குலச்சிறையார், மாறன்காரி இவங்கெல்லாம் பிற்கால பாண்டியர் காலத்தில் அமைச்சர்களாக வந்து பார்த்தீங்கன்னா பணியாற்றியிருக்காங்க. அதுக்கப்புறமா பாருங்க, அரசு செயலகம் எழுத்து மண்டபம் என அழைக்கப்பட்டது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைமைச் செயலகம் அப்படின்னு சொல்கிறோம், பாராளுமன்றம், நாடாளுமன்றம், ராஷ்டிரபதி பவன், இந்த மாதிரி நிறையா சொல்கிறோம் இல்லைங்களா. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு செயலகத்தை தலைமைச் செயலகம்னு கூட சொல்லிக்கலாம். இப்போ நம்ம தலைமைச் செயலகம்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ அரசு செயலகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி சொல்கிறாங்களாம்? எழுத்து மண்டபம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிற்கால பாண்டியர் காலத்தில் அந்த அரசு செயலகத்தை எழுத்து மண்டபம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. மிகவும் மதிக்கப்பட்ட அதிகாரிகள் எப்படி எப்படி அழைக்கப்பட்டிருக்காங்கன்னு பாருங்க. மிகவும் மதிக்கப்பட்ட அதிகாரிகள் எப்படி எப்படிலாம் அழைக்கப்படுறாங்க அப்படின்னா, மாறன் எயினர், சாத்தன் கணபதி, ஏனாதி சாத்தன், திரதிரன், மூர்த்தி எயினன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் மதிக்கப்பட்ட அதிகாரிகள். இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்க, இந்த பேர்களை நான் வச்சுக்கோங்க. மாறன் எயினன், சாத்தன் கணபதி, ஏனாதி சாத்தன், திரதிரன், மூர்த்தி எயினன் இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் மதிக்கப்பட்ட அதிகாரிகள். அதுக்கப்புறமா பள்ளிவேலன், பராந்தகன், பள்ளிவேலன், அப்புறம் மாறன் ஆதித்தன், தென்னவன் தமிழ்வேள் ஆகியவை படைத்தளபதிகளின் பட்டங்களாகும். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படைத்தளபதிகளுடைய பட்டங்கள். பள்ளிவேலன், பராந்தகன், பள்ளிவேலன், மாறன் ஆதித்தன், தென்னவன், தமிழ்வேள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படைத்தளபதிகள். இதெல்லாம் படைத்தளபதிகளுடைய பெயர்கள்.
இந்த பெயர்கள் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பெயர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிற்கால பாண்டியர்களுடைய அரசு அதிகாரிகளுடைய பெயர்கள். ஏதாவது இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்க. பிரதம மந்திரி, உத்தர மந்திரி அப்படின்னு அழைக்கப்பட்டார். இந்த பதவியில் முக்கிய வரலாற்று ஆளுமைகளான யார் யார் இருந்திருக்காங்கன்னா மாணிக்க வாசகர், குலச்சிறையார், மாறன் காரி இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்களாக பணியாற்றியிருக்காங்க. அப்புறம் அரசு செயலகம், தலைமை செயலகம்னு சொன்னால் அரசு செயலகம் எழுத்து மண்டபம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அப்புறம் ரொம்பவும் மதிக்கப்பட்ட அதிகாரிகள் எப்படியெல்லாம் அழைக்கப்பட்டிருக்காங்கன்னு பாருங்க. மாறன் எயினன், சாத்தன் கணபதி, ஏனாதி சாத்தன், திரதிரன், மூர்த்தி எயினன் இவங்கெல்லாம் மிகவும் மதிக்கப்பட்ட அதிகாரிகள். அடுத்தது படை தளபதிகளுக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள் பாருங்க. பள்ளிவேலன், பராந்தகன், பள்ளிவேலன், அப்புறம் மாறன் ஆதித்தன், தென்னவன் தமிழ்வேல், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படை தளபதிகளுடைய பட்டங்கள். இங்க எல்லாம் பிற்கால பாண்டியர்களுடைய அரசு அதிகாரிகள்.